ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை
அலசி ஆராயும்
ஒரு களம்.
ஆர் டி எக்ஸ் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு.
சேலத்தில் பிரதமர் மோடி வெளிநாட்டில் இருந்த கருப்பு பணத்தை மீட்டுவிட்டதாக கூறி வதந்தி கிளப்பிய மோசடி கும்பல் அந்த பணத்தை அறக்கட்டளைகளுக்கு தரப்பட உள்ளதாக சொல்லி கோடிக்கணக்கான ரூபாயை வாங்கிக் கொண்டு ஏப்பம் விட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நாட்டின் ஏதோ ரெய்டில் பிடிபட்ட பணத்தின் இந்த போலி வீடியோவை நம்பித்தான் பல பேர் கோடிக்கணக்கான பணத்தை இழந்து இப்படி ரோட்டில் வந்து நின்று கூப்பாடு போடும் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றனர். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இரிடியம் மோசடி நடத்திய கும்பல் வெவ்வேறு வழிகளிலும் கைவரிசை காட்டிவிட்டு கம்பி நீட்டிய சம்பவம் அடுத்தடுத்து தொடர்கதையாகி வருவதால் மக்கள் பீதியில் ஆழ்ந்துள்ளனர். அந்த வகையில் சேலத்தில் சுற்றி வந்த கும்பல் ஒன்று வெளிநாட்டின் சுவிஸ் வங்கியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பணத்தை மோடி மீட்டு விட்டதாகவும் அதனை இந்தியர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த ஏற்பாடு நடந்து வருவதாகவும் புருடா விட்டிருக்கிறது அந்த கும்பல். அதுவும் முதலில் அந்த பணத்தை அறக்கட்டளைகளுக்கு கைமாற இருப்பதாக கூறி ஒவ்வொரு அறக்கட்டளை நிர்வாக அலுவலகத்தின் படியேறி கதவை தட்டிய அந்த கும்பல் வாய்வித்தை காட்டி ஆசை வார்த்தைகளை கூறியதாக சொல்லப்படுகிறது. ரிசர்வ் வங்கி என அச்சிடப்பட்ட போலி ஆவணங்களை காட்டியும் வங்கி கணக்கில் கோடிக்கணக்கான ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டதாக போலி மெசேஜ்களையும் காட்டி மயங்க வைத்திருக்கிறது அந்த கும்பல். மேலும் ஒவ்வொரு அறக்கட்டளைக்கும் கோடி கோடியாக பணம் கொட்ட போவதாக சொல்லி தூண்டில் போட்ட அந்த கும்பல் முதற்கட்டமாக நீங்கள் சில லட்சங்களை செலவு செய்ய வேண்டும் என கூறி பணத்தை பறித்திருப்பதாக புகார் கூறப்படுகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த பாலாஜி, சேலத்தைச் சேர்ந்த ஆறுமுகம், சங்கர், தேசிங்கராஜா ஆகிய மூவரும் சேர்ந்து அறக்கட்டளை நிர்வாகத்திற்கு பணம் கைமாற்றுவதற்கான ஆவண செலவு என்ற பெயரில் அவ்வப்போது குறிப்பிட்ட தொகையையும் பெற்று சுருட்டி கொண்டு கம்பி நீட்டியதாக தெரிகிறது. இப்படி லட்சத்தில் தொடங்கி கோடி வரை என மொத்தமாக சுமார் இருநூறு கோடி ரூபாயை இந்த கும்பல் ஆட்டையை போட்டுள்ளதாக பகீர் கூறப்படுகிறது.
அறக்கட்டளை மட்டுமல்லாமல் தனிநபர் பலரையும் ஏமாற்றி அல்வா கொடுத்த கும்பல் அவர்களை நம்ப வைப்பதற்காக ரிசர்வ் வங்கி ஐடி கார்டு, போலி வீடியோ, பத்திரங்கள் என விதவிதமான ஐட்டங்களை இறக்கி வசியம் செய்திருக்கிறது. இதனை நம்பி பணத்தை பறிகொடுத்து வீதிக்கு வந்த மக்கள் மோசடி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சேலம் சிபிசிஐடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். முதலில் ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய் வாங்கிய அந்த கும்பல் அடுத்தடுத்து மீட்டிங்கில் இருப்பதாக சொல்லியும் டெல்லியில் அமைச்சர்களுடன் பேசி வருவதாக கூறி போலியான எடிட் செய்யப்பட்ட படத்தை காட்டி நம்ப வைத்து பணத்தை பிடுங்கி வந்ததாகவும் பாதிக்கப்பட்ட ஒருவர் புலம்பி தள்ளினார்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த அம்மா அறக்கட்டளை மூலமாக ஒவ்வொரு நபரும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா அஞ்சாறு லட்ச ரூபா வரும்னு சொன்னாங்க. அதை நம்பி நாங்களும் எல்லாமே வந்து பணம் கட்டினோம். எங்கள் ஊரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் தெரிஞ்சவங்க எல்லாமே சொல்லி ஐயாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு நிறைய பேர் கட்டினோம். இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பாங்க, ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அறக்கட்டளை மூலியமாக தான் பணம் வரும்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த அம்மாட்ட எல்லாமே கொடுத்தோம். அதுக்கப்புறம் பணம் வரல. மறுபடியும் கேட்டதுக்கு இன்னும் டெல்லியெல்லாம் போய் செலவு பண்ணும், அங்கே போய் நிறைய வேலை இருக்குது, ரிசர்வ் பேங்க்கில் வேலை இருக்குன்னு சொல்லி அதுக்கு கேட்டாங்க. நாங்களும் விட்டு விட்டா நான் ஒரு மூன்றரை லட்ச ரூபா கொடுத்துருக்குறேன், ஒருத்தர் பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே அவங்க கொடுத்து அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, பத்து லட்ச ரூபா கொடுத்தா இன்னும் ரெண்டு மாதம் உங்களுக்கு பத்து ஒரு கோடி தரோம், ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அப்படி தான் பேசுவாங்க.
தாங்கள் மட்டும் ஏமாறவில்லை என தெரிவிக்கும் சத்தியபாமா அறக்கட்டளை பெண் நிர்வாகி காவல்துறையினர், வங்கி அதிகாரிகள் என பலரையும் ஏமாற்றியதாகவும் கூறி பகீர் கிளப்பி உள்ளார். ஒவ்வொரு முறையும் குழு கூட்டம் போட்டு ஆவண செலவை கூறி விளக்கி பணத்தை வசூலித்ததாகவும் கூறுகிறார்.
வங்கி மேலாளர்களே மதுரையில் சாமிநாதையர் என்பவரிடம் ரிசர்வ் வங்கி மூலமாக ஆவணங்களை கொடுத்து வங்கி மேலாளர்களும் ஏமாந்திருக்கிறாங்க, காவல்துறையினர் ஏமாந்திருக்கிறாங்க. ஒரு அறக்கட்டளையிலும் மக்கள் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் இப்படி கொடுப்பாங்க. அந்த அறக்கட்டளை மக்கள் நேரடியா குழு கூட்டம் அவங்க போட்ட பிறகு குழு கூட்டம் போட்டுதான் அந்த வந்து நிதியத்தை மக்கள் கிட்ட நேரடியா கட்ட சொல்லி வாங்குறாங்க.
பண மோசடி செய்த கும்பல் சேலத்தில் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலும் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இதில் ஒரு சிலர் மட்டும் பல்வேறு வழக்குகளில் கைதாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மோசடியில் பலருக்கும் தொடர்பிருக்கும் சூழலில் அவர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் இழந்த பணத்தை போலீசார் மீட்டு தர வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை
அலசி ஆராயும்
ஒரு களம்.
ஆர் டி எக்ஸ் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு.